வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. புதன்கிழமை ஜூலை மாதம் 3ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் ஆனி மாதம் 19ஆம் தேதி. இன்று பிரதோஷம், சுபமுகூர்த்த தினம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்ட காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் 5:58க்கு. இன்றைய திதி காலை 7:45 வரை துவாதசி, பின் திரியோதசி. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 4:51 வரை கிருத்திகை நட்சத்திரம், பின் ரோகிணி நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை 5:31 வரை சித்த யோகம், பின் அதிகாலை 5:57 வரை அமிர்த யோகம், பின் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சித்திரை நட்சத்திரம் மற்றும் சுவாதி நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு சந்திரன், மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். உறவினர்களிடத்தில் எதிர்பார்த்திருந்த உதவி சாதகமாக இருக்கும். புதிய முதலீடுகள் குறித்து சிந்தனைகள் அதிகரிக்கும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். அதிரடியான சில செயல்களின் மூலம் புதுமையான வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய நாள் லாபம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். ராசிக்காரர்களுக்கு சமூக ஆர்வலர்கள் மேடை பேச்சுக்களில் பொறுமையை கையாளுவது நல்லது. நண்பர்களின் ஆலோசனைகள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும். வேலையாட்களிடம் சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. விற்பனை சார்ந்த துறைகளில் அலைச்சல்களுக்கு ஏற்ப ஆதாயம் கிடைக்கும். இன்றைய நாள் உதவி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வேலையாட்களின் விஷயங்களில் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உத்தியோக பொறுப்புகளால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். வியாபாரத்தில் மத்தியமமான லாபம் கிடைக்கும். துரித உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. குடும்ப உறுப்பினர்களின் மூலம் அலைச்சல்கள் உண்டாகும். இன்றைய நாள் நட்பு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு நெருக்கமானவர்களுக்காக விட்டு கொடுத்து செல்வீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். சமூக பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சியில் ஈடுபட்டு மனமகிழ்வீர்கள். எதிர்பாராத சிலருடைய சந்திப்பால் மாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் கவலைகள் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசிக்காரர்கள் சுபகாரிய விஷயங்களில் பொறுமையை கையாளுவது நல்லது. முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. வேலையாட்களால் அனுகூலமான சூழல் உண்டாகும். இடுப்பு மற்றும் காலில் சிறு சிறு வலிகள் தோன்றி மறையும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு உயரும். நீண்ட காலமாக தடைபட்டிருந்த காரியங்கள் நிறைவேறும். இன்றைய நாள் ஆர்வம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் மாற்றம் உண்டாகும். சேமிப்புகளின் மூலம் ஆதாயமான வாய்ப்பு கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இன்றைய நாள் ஜெயம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படுவது நல்லது. நெருக்கமானவர்களிடத்தில் அதிக உரிமை கொள்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. எதிர்பார்த்திருந்த சில வரவுகள் தாமதத்திற்கு பின் கிடைக்கும். உத்தியோகத்திலும் மறைமுகமான சில விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் முதலீடுகளில் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். இன்றைய நாள் விவேகம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு துணைவர் வழியில் மதிப்பு அதிகரிக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகத்தால் உற்சாகம் உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் ஒத்துழைப்பான சூழல் உண்டாகும். முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். தந்தை வழி உறவுகளின் மூலம் சாதகமான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு கலைத்துறையில் சாதகமான சூழல் உண்டாகும். தாய் மாமன் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். குழந்தைகளால் மதிப்பு உயரும். கடனை அடைப்பதற்கான வழி கிடைக்கும். இன்றைய நாள் அமைதி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். கலைத்துறையில் சில நுணுக்கங்களை அறிவீர்கள். மனதில் புதுவிதமான ஆசைகள் உண்டாகும். தம்பதியருக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். நிர்வாகத்துறையில் உயர்வு உண்டாகும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாள் யோகம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். வீடு பழுது பணிகளை மேற்கொள்வீர்கள். தாயாரின் ஆரோக்கியம் தொடர்பான செயல்கள் உண்டாகும். வியாபாரத்தில் மறைமுகமான தடைகளை முறியடிப்பீர்கள். சக ஊழியர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும். இன்றைய நாள் போட்டிகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். முயற்சிகளில் இருந்து வந்த தாமதங்கள் நீங்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். ரசனைத்தன்மையில் மாற்றம் உண்டாகும். மனதளவில் புதிய தைரியம் உண்டாகும். இன்றைய நாள் கவனம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.